Ultimate ultimate sir, ultimate. Thank you so much, thank you so much. வேற யார் சார்? வேற யார்? இது ஒரு பயங்கரமான ஒரு கிராஸ் டவுன் மூமெண்டம் சார், பயங்கரமான ஒரு கிராஸ் டவுன் மூமெண்டம். இது ஹையஸ்டா பார்க்கும்போது ஃபிஃப்டி எயிட் ருபீஸ் வரையும் டிராவல் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. Fifty eight rupees, forty three, forty four, forty five, forty six trial பண்ணி கொண்டு போறதுல பிரோஜனம் இருக்கா? தேர்ட்டி ஃபார்ட்டி சிக்ஸ் வரையும் போயிருக்கு. இது வந்து ஃபிஃப்டி ஃபைவ் லெவலில் உடைக்கணும், ஃபிஃப்டி ஃபைவ் லெவலில் உடைக்கணும், ஃபிஃப்டி ஃபைவ் லெவலில் உடைக்கணும். ஓகே, தேர்ட்டி ருபீஸ்ல நம்ம டிக்கெட் வாங்கணும். இப்போ ஹையஸ்டா வச்சிருக்குது forty five, forty six, forty seven. இது ஹையஸ்டா பார்க்கும்போது ஃபிஃப்டி ஃபைவ் லெவலில் உடைக்கணும் சார். ஃபிஃப்டி ஃபைவ் லெவலில் உடைச்சிச்சுன்னா ஹையஸ்டான ஒரு டிக்கெட்டோட விலை நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகும், டிக்கெட்டோட விலை இன்க்ரீஸ் ஆகும். Thirty three, forty four, forty five, super super super. Fifty ஃபைவ்க்கு மேல இது எக்ஸிட் லெவல். ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க, ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க. Twelve K profit, two K profit, three K profit, ultimate. Thirty, forty four, forty five rupees போயிட்டு இருக்கு. Forty four, forty five rupees, super. இதை உடைச்சான்னா நல்ல ஒரு கிராஸ் டவுன் மூமெண்டம் ஸ்டார்ட் ஆயிடும். ஹையஸ்டா இருக்கக்கூடிய ஃபிஃப்டி ஃபைவ் லெவலை இவங்க உடைச்சிருவான். பார்க்கலாம் என்ன பண்ண போறான்னு. ஓகே, ஏன்னா full and full drop momentum, அழகான மூமெண்டம் கிடைச்சிருக்கு. ஓகே, அழகான மூமெண்டம் கிடைச்சிருக்கு. இங்கிருந்து ஃபிஃப்டி ஃபைவ் லெவலை உடைச்சு அவன் மேல போகணும். ஃபிஃப்டி ஃபைவ் லெவலை உடைச்சான்னா இவன் டைரக்டா போகக்கூடிய இடம் பார்க்கும்போது செவன்டி டூ லெவல். இப்ப வரையும் ஃபார்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. ஃபார்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் சார், முப்பது ரூபாயில எடுத்து சார், முப்பது ரூபாயில எடுத்து முப்பத்தாறு ரூபா போயிட்டு இருக்கு. டூ இயர்ஸ் மார்க்கெட்ல லேர்ன் பண்றேன் sir, three lakh five lakh lot. Okay, super, ultimate. இப்போ வரையும் forty three forty four rupees போயிட்டு இருக்கு sir. Forty four forty five rupees போயிட்டு இருக்கு. சிங்கிள் கேண்டல் இதனுடைய ஹையை உடைச்சு முடிச்சிருவான், அந்த டிக்கெட்டோட ஹையை உடைச்சு முடிச்சிருவான். ஓகே, நான் ட்ரையல் பண்ணி கொண்டு போட்டு இருக்கேன், பார்க்கலாம் என்ன ஆகுதுன்றது. ஓகே, அல்டிமேட்டா சார், சந்தோஷமா ஹாப்பியா இருக்கீங்களா? Happy. Okay okay. Receiving two point seven lakhs. <laughs> Sound என்ன ப்ரோ? மணி மாணிக்கவேல் என்னாச்சு? என்னாச்சு மாணிக்கவேல் சார்? சார் தேர்ட்டி ருபீஸ்ல நம்ம டிக்கெட் வாங்கணும். ஹையஸ்டா போயிருக்கிறது ஃபார்ட்டி சிக்ஸ் ருபீஸ் போயிருக்கு. இது நான் என்ன சொன்னேன், ஃபிஃப்டி ஃபைவ் லெவலில் உடைக்குன்னு சொல்லியிருக்கேன். ஃபிஃப்டி ஃபைவ் லெவலில் உடைக்குன்னு சொல்லியிருக்கேன். நான் ட்ரையல் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கேன். ஓகே, அடிச்சாலும் பரவாயில்ல, நம்ம நம்ம வந்து ப்ராஃபிட்ல இருந்தா லாஸ் ஆகும், லாஸ்ல இருந்து ப்ராஃபிட் ஆக மாட்டோம். ஓகே, Clear? Thank you so much. Good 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 good. அருமை அருமை. Congrats congrats congrats. இங்கிருந்து ஒரு ஃபுல் பேக் கொடுத்துருக்கு, ஃபுல் பேக் கொடுத்துருக்கு அங்கிருந்து மார்க்கெட். Ultimate ultimate ultimate. நல்ல ஒரு பேரிஷ் கேண்டில் கிரியேட் ஆயிட்டு அங்கிருந்து மார்க்கெட் சஸ்டெயின் ஆயிட்டு கீழே வந்துட்டு இருக்கு. சூப்பரான ஒரு ப்ராஃபிட் சார். ஹாப்பியா இருக்கீங்களா? Happy so much happy. நல்லா இருக்கீங்களா? எவ்வளவு ஒரு ப்ராஃபிட்ஸ் பாருங்க. மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கக்கூடிய விஷயங்கள். சந்தோஷத்துக்காக மட்டும்தான் சார் இந்த விஷயம், வேற எந்தக்காகவும் கிடையாது. மக்களுடைய சந்தோஷம் தான் என்னுடைய சந்தோஷம். ஓகே, மக்களுடைய சந்தோஷம் தான் என்னுடைய சந்தோஷம். நல்ல ஒரு கேண்டல் பண்ணி ரீடெஸ்ட் பண்ணிட்டான். அவன் ரீடெஸ்ட் மட்டும் பண்ணலைன்னா சூப்பர் டூப்பரான ப்ராஃபிட்ஸ் நம்மளுக்கு கையை விட்டு சூப்பராக வந்திருக்கும். அதை வந்து ரீடெஸ்ட் பண்ண வச்சு நம்மளுக்கு ப்ரீமியம் டிகே ஆயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு எக்ஸ்பைரி எக்ஸ்பைரி வச்சு ப்ரீமியம் டிகே பண்ணுவான், ப்ரீமியம் டிகே பண்ணுவான். அல்டிமேட்டா சார்? எவ்வளோ சார் எவ்வளோ சார்? மென்ஷன் பண்ணுங்க please, mention please, mention please, mention please. Five K profit அவ்வளோதானா சார்? மென்ஷன் பண்ணுங்க சார், மென்ஷன் பண்ணுங்க ப்ளீஸ், மென்ஷன் பண்ணுங்க, மென்ஷன் பண்ணுங்க, மென்ஷன் பண்ணுங்க. இது ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸை தொடர்ந்து சொல்லியிருந்தேன். இப்போ வரையும் தேர்ட்டி நைன் ஃபார்ட்டி ருபீஸ் போயிட்டு இருக்கு. இந்த உடைச்சானா இது டைரக்டா ஃபிஃப்டி ஃபைவ் ரேஞ்சில் போய் தான் நிற்பான் சார். ஃபிஃப்டி ஃபைவ் ரேஞ்சில் போய் தான் நிற்பான். இது உடைச்சானா ஹையஸ்டா கேண்டல் அந்த இடத்துல பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றது. ஹாப்பியா இருக்கா? Two K profit, three K profits, super. Twenty five K profit, Rajendran four K profits. Ultimate ultimate ultimate. வேற யார் சார்? வேற யார்? வேற யார்? அவ்வளவுதானா? ஹாப்பினஸை ஷேர் பண்ணுங்க சார். ஹாப்பினஸை ஷேர் பண்ண ஷேர் பண்ண ஹாப்பினஸா இருப்பீங்க. உங்களோட ஹாப்பினஸை ஷேர் பண்ணுங்க. நான் ஃபிஃப்டி ஃபைவ் ரேஞ்சை போகும்னு சொல்லியிருந்தேன். இப்போ வரைக்கும் forty two forty two rupees போயிட்டு இருக்கு. Okay, forty one forty two rupees. ஒரே சிங்கிள் கேண்டல் ஃபிஃப்டி ஃபைவ் உடச்சி இறக்கிடுவான். பயங்கரமான ஒரு பேரிஷ் கேண்டல் கிரியேட் ஆகும். இங்க இங்க ஒரு பயங்கரமான பேரிஷ் கேண்டல் கிரியேட் ஆகும். கிரியேட் ஆச்சுன்னா எல்லாரோட எஸ்எல்லும் காலி ஆகும். ஓகே, இப்போ வரைக்கும் forty four forty five rupees போயிட்டு இருக்கு. இது ஃபிஃப்டி ஃபைவ் உடைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, செகண்ட்ல உடைச்சு முடிச்சிருவான். Okay, clear? Trail பண்ணி கொண்டு போறவங்க ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க. இல்ல எனக்கு போதும் என்ற மனமே பொன்னானது என்றா நீங்க ரிஸ்கை மேனேஜ் பண்ணி கொண்டு போங்க. டிக்கெட்டோட விலை இவ்வளோ இருந்தால் போதும், இவ்வளோ இருந்தால் எனக்கு கிடைச்சா போதும் அப்படின்றவங்க எக்ஸிட் ஆகிட்டு ஹாப்பினஸோட இருங்க. Four K profit, two K profit, ultimate ultimate ultimate. Fifty five அவன் தொட்டே தரணும் சார் ஒன் டைம் ஆகுது. அதுதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஒரு பேரிஷ் கேண்டல் இன்னொரு பேரிஷ் கேண்டல் கண்டினியூவா கீழே விழணும். இன்னொரு பேரிஷ் கேண்டல் கண்டினியூவா அவன் கீழே விழணும். விழுந்தான்னா மார்க்கெட் வந்து இந்த பிரீமியம் எகிரிடும். டிக்கெட்டோட விலை செம்மையா எகிரிடும். Forty five, forty six, forty six போயிருக்கான். ஒரு சிங்கிள் கேண்டல் போதும் சார், இந்த ஹையை உடைச்சிருவோம். ஃபிஃப்டி ஃபைவ் லெவலில் உடைச்சிருவோம். சிங்கிள் கேண்டல் தான். Forty four forty five rupees போயிட்டு இருக்கா இப்போ வரையும். Come on come on. What is Delhi Express sir? Chennai, Chennai கீழே விழுந்துட்டு இருக்குன்னா சென்னை எக்ஸ்பிரஸ் தானே சார்? ஓகே, இது ஃபிஃப்டி ஃபைவ் லெவலில் சென்னை எக்ஸ்பிரஸ் தொடணும் sir. Fifty five level fifty five லெவலில் சென்னை எக்ஸ்பிரஸ் தொடணும். Forty four, forty five. Come on come on come on. Four K profit Delhi Express super. சென்னையில் தேர்ட்டி ருபீஸ்லேருந்து ஹையஸ்டாக போயிருக்குது, ஃபார்ட்டி சிக்ஸ் ருபீஸ் வரையும் போயிருக்கு சென்னை எக்ஸ்பிரஸ். சூப்பர் டூப்பரான ஒரு மூமெண்டம் கிடைச்சிச்சு. இது ஃபிஃப்டி ஃபைவ் லெவலில் உடைக்கணும். அதுக்குள்ள மார்க்கெட் வந்து ப்ரீமியம் டிகே பண்ணுற வச்சு அங்கேயே நின்றுருக்கான் ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி டூ ருபீஸ்ல. இது ஃபிஃப்டி ஃபைவ் லெவலில் ஒன் டைமாவது அவன் டச் பண்ணணும். அதுதான் அவனோட விதி, எழுதப்படாத விதி. ரிஸ்க் மேனேஜ் பண்றவங்க ட்ரைல் பண்ணி கொண்டு போங்க. நோ வால்யூம் சார், இதோட வால்யூம் வரணும்னா நான் கத்து தான் சார் கத்தணும். வால்யூமே வரலையா சார்? நிறைய பேருக்கு வாய்ஸ் வரலையா? வாய்ஸ் வரலையா சார்? வாய்ஸ் கிளியரா இல்லையா கைஸ்? வாய்ஸ் வரலையா? ப்ளீஸ் டெக்ஸ்ட் பண்ணுங்க. Clear bro, clear. அவருக்கு மட்டும் வாய்ஸ் வரலன்றாரு. மொபைல் ப்ராப்ளமா இல்லை டவர் ப்ராப்ளமா தெரியல. செக் பண்ணுங்க சார், ப்ளீஸ் செக் பண்ணுங்க. Hundred percent sound too sir. Okay, low low, super super. Happiness sir, ஹாப்பியா? Very low sir. Sir இது ஃபிஃப்டி ஃபைவ் லெவலில் தொடரணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ வரையும் ஃபார்ட்டி ஒன் ஃபார்ட்டி டூ ருபீஸ்லேயே இருக்கு. ஃபிஃப்டி ஃபைவ் ஒரு சிங்கிள் கடல் அடிச்சு முடிச்சிருவான். நான் ட்ரையல் பண்ணி தான் இருக்கேன். நான் ட்ரையல் பண்ணி ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்ல போயிட்டு இருக்கு டிக்கெட்டோட விலை சென்னை எக்ஸ்பிரஸ். இது ஃபிஃப்டி ஃபைவ் லெவலில் ஒன் டைமா டச் பண்ணணும். Forty five forty six super ultimate ultimate forty six forty seven forty seven super forty forty eight forty nine fifty fifty fifty.